கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த நாளுடைய சிந்தனை பிரசங்கி 11ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே, உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பாய். இந்த பிரசங்கி 11ஆம் அதிகாரத்திலே அழகான ஒரு வாசகத்தை இங்கு படிக்க முடிகிறது. உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு என்று அந்த வசனம் துவங்குகின்றது. அதனுடைய பலனை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதையும் வலியுறுத்துகிறது. இதுல என்ன சிந்தனை என்று சொன்னால், நம்முடைய முயற்சிகள், புது புது முயற்சிகள், நன்மையான காரியங்கள், நற்செயல்கள், பிறருக்கு உதவி செய்தல், இப்படி இந்த உலகத்திலே எதையெல்லாம் நற்காரியங்களாக செய்கின்றோமோ அது அப்படியே உனக்கு நன்மையானதாக மாறும், ஆசீர்வாதமாக மாறும். பழமொழி ஒன்று சொல்வார்கள், தர்மம் தலை காக்கும் என்று. அதுபோல நீர் எதை செய்தாலும் நன்மைக்கே செய்யக்கூடிய மனிதனாக வாழ்கின்ற போது அது பிற்காலத்திலே அது உனக்கு திரும்பி வருகின்ற போது நல்ல காரியங்களாகவே அது உனக்கு கிடைக்கும் என்பதிலே சந்தேகம் இல்லை. எதை விதைக்கிறாயோ அதை நீ அறுக்கப்படுவாய். அதுபோல வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது போல நாம் எந்த காரியத்தை செய்தாலும் ஆண்டவருடைய மகிமைக்காக, ஆண்டவருடைய நாமம் மகிமை அடைகிற அளவுக்கு நாம் எந்த காரியத்தை செய்தாலும் நல்லதையே செய்ய வேண்டும், நல்லதையே பேச வேண்டும், நல்லதையே பார்க்க வேண்டும், நல்லதையே கேட்க வேண்டும். இப்படிப்பட்ட குணங்களும் செயல்பாடுகளும் கிறிஸ்துவ வாழ்க்கையில் இருக்கின்ற போது அது பிற்காலத்திலே நம்முடைய சந்ததிக்கு அது ஆசீர்வாதமான காரியமாக அமையும் என்பதிலே சந்தேகமில்லை. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.